Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் gujarat காந்திநகர் தொகுதியில் amithshah அவர்களை எதிர்த்து போட்டியிட இருந்த 16 பேர் தற்போது வாபஸ் வாங்கியிருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்க தான் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க மிரட்டி வாங்கிடுவாங்க. மிரட்டி வாங்கிட்டு ஜெயிச்சிருவாங்க. இது பேர் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே யார் இருக்காங்களோ கூட்டணி வச்சுக்கிட்டு அந்த கட்சியை முழுங்கிடுவாங்க. முழுங்கிட்டு அவங்க ஆட்சி பண்ணுவாங்க. இப்போ எல்லா ஊபி, டெல்லி, உத்தரப்பிரதேசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அங்கே வந்து அவரால் ஒன்றும் பண்ண முடியல. இவங்க வந்து மிரட்டுறாங்க. மிரட்டி தான் பண்ணுறாங்க. இந்த போன ஆட்சியை வந்து modi அவர்கள் வாக்கு இப்போ நம்ம சின்னத்தில் கொடுத்தா அது வந்து bjp இப்போ தாமரைக்கு தான் போகுது. இப்படி தான் வந்து ஃப்ராடு பண்ணி தான் அவர் வந்து modi வந்து ஜெயிச்சிருக்காரு. 2024 வாய்ப்பே இல்லை, raghul gandhi தான் பிரதமர் ஆவார். போன டைம் இப்படி தான் ஜெயிச்சார் அவர் modi. modi வந்து இதுமாரி பண்ணி தான் அவங்க எல்லா இதுலேயும் போய் ஆட்சி கூட்டணி வைப்பாங்க. அந்த கூட்டணி தலைவரை வந்து இது பண்ணிவிட்டு எம்எல்ஏ விலை கொடுத்து வாங்கிடுவாங்க. விலை கொடுத்து வாங்கிட்டு அவங்க அந்த ஆட்சி இது பண்ணிவிடுவாங்க. இதே மாதிரி தான் பண்ணி எல்லா மாநிலத்திலும் இவங்க இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. இவங்களாம் தனித்து நின்று ஜெயிக்க முடியாது. எல்லாத்தையும் மிரட்டி பணம் கொடுத்து 100 கோடி 50 கோடி எம்எல்ஏ விலை வாங்கிடுவாங்க, விலை பேசி வாங்கிடுவாங்க. அதில் ஒரே ஒரு நாடு தான் தமிழ்நாடு மட்டும்தான் யாருக்குமே விலை கொடுக்காம ஐயா ஸ்டாலின் வந்து கட்டி இதாக பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கே தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த 16 பேருங்கிறது மொத்தமே இப்போது அவங்க 400 சொன்னாங்க. இப்போ நடந்த 2 கட்ட தேர்தலில் வந்துக்கிட்டு இப்போ 250 200க்குள்ளே வந்திருக்காங்க. மிச்சம் மீதி 150 தொகுதி தான் இப்போ வரப்போகிற மாதிரி தேர்தல். இது மாதிரிலாம் வந்தால் 150 கூட, இல்லைன்னா அது கூட 100க்குள்ளே போயிடும். அது ரொம்ப சேம் ஆகிடும்ல. அதாவது எங்கே மிரட்ட முடியுமோ எதை மிரட்ட முடியுமோ அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது வந்து என்ன தெரியுமாங்க, மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. எல்லாமே உண்மையாக கண்டிக்கணும். அதாவது அந்த தொகுதியை தெரியுமா புறக்கணிக்கணும், மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அப்போ தான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு காபந்த அரசு தான் இப்போ இருக்கிற அரசு. என்ன சொல்கிறது போயிட்டு நம்ம காபந்த அரசு, இடைக்கால அரசுன்னுவாங்க. அதுதான் இப்போ அவங்களுக்கு எந்த விதமான பர்மிஷனும் கிடையாது. போயிட்டு இப்போது அரசாங்கத்தோட எந்த விதமான திட்டங்களை அறிவிக்கிறதுக்கும் அரசாங்கத்தோட எந்த விதமான செயல்பாடை வந்து கொண்டு போகிறதுக்கும் ஒரு எந்த விதமான பர்மிஷனும் கிடையாது. இடைக்கால அரசு அவ்வளோதான். அதாவது இடைக்கால அரசாக இருக்கும்போது எப்படி பண்ணுறாங்க, வந்துட்டாங்கன்னா மிச்சமே தொகுதியில் வந்துட்டாங்கன்னா இன்னும் எவ்வளோ பேர் அராஜகமாக இருக்கும் பாருங்கள். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம அப்படி தான் கவனத்தில் வச்சுக்கணும்.
உண்மை. ஜனநாயகம் தோற்றது, பணநாயகம் ஜெயிச்சது. பதவி அதிகாரம் ஆளுங்கட்சின்றதால அதனால் அவங்க இதுதான் எலெக்ஷன்றதே ஒரு இது நாடகம் தான். அது நடத்தாமலே அவங்களே bjp கூட ஜெயிச்சதை அறிவிச்சிக்கலாம். இருந்தாலும் ஃபார்மாலிட்டிக்கு நடத்துகிறாங்க. இப்போ உள்ள டெக்னாலஜியில் இது நெட்டு இன்டர்நெட் அது இதுன்னு வந்ததால் ஓட்டு போடும்போதே எத்தனாவது வாக்குக்கு போடுறோன்ற கணக்குலேட்டு வந்துடும். இதை வந்து கணக்கெடுப்பு ஒரு மாதம் தள்ளி வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ அவங்கள்ட்ட ஆட்சி அதிகாரமும் இருக்குது. election எடுத்துக்கிட்டாலே பொதுவாக எந்த மாநிலத்தில் எடுத்துக்கிட்டாலும், மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் அங்கே எது ஆளுங்கட்சியாக இருக்கோ அதுதான் ஜெயிக்கும். இது ஊரறிஞ்ச உண்மை. படித்தவங்களும் பாமர மக்கள்லேருந்து அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் இது.
அது ஆளுங்கட்சி இப்போ 10 வருஷமாக modi பிரதமராக இருக்கார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அங்கே ஜனநாயகம் தோற்றுறது, பணநாயகம் ஜெயிச்சது, அதிகாரம் ஜெயிச்சது.
அவங்க பாரதிய ஜனதாவுடைய நோக்கமே அதானம்மா, இந்தியா முழுக்க அவங்களே ஆட்சி ஆளணும், எல்லாத்தையும் அவங்களே ஆட்சி ஆளணும்னு நினைக்கிறாங்க. மக்களை மதிக்கிறது கிடையாது, சட்டத்தை மதிக்கிறது கிடையாது. இந்திய சட்டத்தை கொஞ்சம் கூட என்னன்னு நினைக்கிறது இல்லை. அவங்க வச்சதான் சட்டங்கன்னு நடந்து போச்சு. இப்போ மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதனால் அது என்ன விலை கொடுத்தாலும் வாங்கிடணும்னு ஆசைப்பட்றாங்க. அது இந்த ட்ரிப் எடுபடாது. மக்களை மிரட்டி பணத்தை வச்சு அதிகாரத்தை வச்சு ஓட்டு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது இந்த ட்ரிப்பு இந்தியாவில் பழிக்காங்க தான் 90% உடைய மக்களுடைய ஆதரவு இருக்குது. அந்த மாதிரி தான் நடக்கணும். இன்னொரு முறையெல்லாம் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தாக்க கண்டிப்பாக மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்காது. சுதந்திரத்துக்கெல்லாம் குப்பையில் தூக்கி போட்டு அவங்க வச்சதான் சட்டம்னு ஒரு எமர்ஜென்சியை கொண்டு வந்து அவங்க சொல்லு பேச்சு கேட்குறவங்களுக்கு தான் இந்தியாவில் வாழ முடியுங்கிற அளவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. நல்ல எதிர்கட்சியாக இருக்கிறவங்க ஒன்று சேர்ந்து அதையெல்லாம் முறியடிக்கிறதுக்கு ஒற்றுமையாக பாடுபட்டு இந்த ட்ரிப்பு அவங்க கட்சி ஜெயிக்காத அளவுக்கு பார்க்குறது இந்த நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனால் எல்லாத்தையும் அப்படியே நினைக்கக்கூடாது. அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒன்று தான். எல்லாமே ஒன்று நினச்சனால தான் நாங்கள் ஒரு முடிவை ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறோம். அப்படி தேர்ந்தெடுக்கும் போது அவங்களே அந்த வார்த்தை பேசும்போது நாங்கள் தேர்ந்தெடுத்தாலும் எங்களை யாரும் சரியாக பார்க்கறது இல்லை. அதான் உண்மை. நாங்கள் எவ்வளோ எல்லாத்துக்கும் நாங்கள் எதுக்கு முதல்ல எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோன்னா எங்களுக்கு ஒரு தலைவன் தேவை, நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான். ஆனால் நாங்கள் கஷ்டம் வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். எங்களை யாரும் பார்க்கல. இன்றைக்கி எல்லாம் ஒரு தப்பான செயல் போகிறாங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான் நாங்கள் சொல்ல முடியும். அவங்கவுங்க வேலை வாய்ப்பு எல்லாமே ஒருத்தர் முறையில் கொடுத்துருந்தா இன்றைக்கி யாரும் எந்த தப்பான செயலுக்கும் போக போகிறது கிடையாது. உங்கள் பண்ண தப்பால் தான் இவ்வளவும் நடக்குது. ஆனால் அதை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஓட்டு என்னைக்கேன்றது எங்கள் மனசை வைக்கணும், அதை நாங்கள் வச்சாதான் உங்களுக்கு ஓட்டுன்றது. ஆனால் எங்களே நீங்கள் தலைகுறைவாக பேசும்போது நாங்கள் அதை பண்ணணும்னு எங்களுக்கு அவசியமும் கிடையாது. ஆனால் நீங்கள் போட்டே ஆகணும், கட்டாயப்படுத்தினாலும் எங்களுக்கு தேவையான உரிமை கொடுத்தா நாங்கள் கன்ஃபார்மாக பார்ப்போம் யாராக இருந்தாலும்.
இதை நம்ம வந்து நேர்மைன்றது அவங்கக்கிட்ட இல்லைங்க. நேர்மை இல்லாதவங்ககிட்ட போய் நீங்கள் நேர்மையை பற்றி என்ன பேசுவீங்க? அதால இதெல்லாம் என்ன தெரியுமாங்க, சாதாரண விஷயம். அதாவது இந்த முறை வந்துட்டாங்கன்னா அடுத்த முறை தேர்தலே இருக்காது அப்படின்றது தான் அகில இந்திய லெவலில் எல்லா தலைவர் பிரச்சாரத்தில் பகிரங்கமாக சொல்கிறது. அதை தான் மக்களை கவனத்தில் வச்சுக்கிட்டு வரக்கூடிய எலெக்ஷனில் தெளிவாக செய்யணும். அதுதான் தெளிவாக அவங்களோட பங்களிப்பு மிக சிறப்பாக இருக்கணும். இந்த நேரத்தில் நம்ம கேட்டுக்கிறோம்.
16 பேர் என்ன, நான் 100 பேர் போட்டிட்டா கூட அவ்வளோ காசு கொடுத்து வாபஸ் வாங்கக்கூடிய தகுதி அவங்க கையில் இருக்குது. பண வசதி, அதிகார பணம் எல்லாம் இருக்கிறதுனால அவங்க நினச்சது நடக்கணும், நினச்சது செய்யணும்னு நினைச்சி ஆட்சி ஆள்றாங்க. அது இப்போ இந்தியாவில் பலிக்காது. இந்த ட்ரிப்பு ரொம்ப அராஜகமாக ஈடுபடுறாங்க தேர்தலில். மக்கள் தான் அதுக்கு சரியான தீர்ப்பு கொடுக்கணும். இந்திய மக்கள் நல்ல தீர்ப்பை கொடுப்பான்னு எல்லா மக்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், தென் மாநிலத்தில் நல்ல தீர்ப்பு வந்திருக்கு, அதிக பேர் ரிப்போர்ட் வந்திருக்கு. அதே மாதிரி வட மாநில மக்களும் இந்த அராஜக கட்சியை அந்த ஆட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு ரொம்ப எல்லாம் ஒற்றுமையாக இருந்து பாடுபட்டால் தான் அடுத்து. இல்லைன்னா இந்தியாவில் ஜனநாயகமே இருக்காது. அவங்க வச்சதான் சட்டம், அவங்க சொன்ன பேச்சு தான் கேட்கணும். இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு எமர்ஜென்சி மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ரொம்ப மக்களுக்கு துன்பத்தை தான் அவங்க ஈடுபடுத்துவாங்க.
கண்டிப்பாக மேடம், ஆளுங்கட்சின்றது bjp அப்படி தானே. பிஜேபின்றது ஒரு இது பாஜகன்ற ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு அவங்க rss இயக்கம் மாதிரி தானே பண்ணுறாங்க. rss இயக்கம் இல்லாமல் ஒரு கட்சியாக நடத்துனாங்கன்னா நல்லது. இப்போ மக்களுக்கு சேவை செய்கிற கட்சியாக பண்ணாங்கன்னா நல்லது தான். அதை விட்டு bjpன்ற தனி அந்த கட்சியை விட்டுட்டு rss இயக்கம் மாதிரி 16 பேரை மிரட்டி வாபஸ் வாங்க வச்சுருக்காங்கன்னா அங்கே பார்த்துங்க, அதிகாரம் ஜெயிச்சிருக்கு, ஜனநாயகம் தோற்றுருக்கு, பணநாயகம் வென்றிருக்கு.
அவங்கள்ட்ட மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, bjpக்கு ஓட்டு போட மாட்டாங்க, தாமரைக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா gujarat தில் வந்து இது மணிப்பூரில் வந்து பெண்கள் வந்து நடந்து போக முடியல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த ஆட்சியில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு கோயிலுக்கு உள்ளே போக முடியல, எங்கே போனாலும் நீ தாழ்த்தப்பட்ட எஸ்சி அப்படின்னு சொல்கிறான். இது வந்து இந்தியா நாட்டில் வந்து ஒரு ஜனநாயகத்தில் அம்பேத்கர் எழுதி வச்ச சட்டத்தை இவர் வந்து அந்த புத்தகத்தை கொளுத்தணுங்கிறார் மோடி. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் எழுதி வச்ச சட்டத்தையே இவங்க வந்து கொளுத்து போகிறாங்க. அதனால் வந்து இவர் இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்கள்ட்ட மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கு இல்லை. அதெல்லாம் வந்து இதேமாதிரி பண்ணால் தான் நாளைக்கு வந்து நம்ம ஆட்சி பிடிக்க முடியும் அப்படின்னா ஓட்டுலாம் போட்டு ஜெயிக்க முடியாது உங்களால். அதனால் விலை கொடுத்து மிரட்டி இதேமாரி பண்ணால் தான் மோடி வர முடியும். ஆனால் இந்த டைம் வர முடிய வாய்ப்பே இல்லை. அவர் ஏன்னா டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் சட்டத்தையே வந்து ஆட்சி வந்தால் இந்த இதில் தடை பண்ணுறாங்க. அது வந்து நடக்காது. புரட்சியாளர் அம்பேத்கர் இருக்கும், நாங்கள் அவரோட தொண்டர்கள் இருக்கோம், அது நடக்கவே நடக்காது.
இப்படி எதிர்பார்க்குற ஒரு வியாபாரமாக தான் நான் பார்க்குறேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வியாபாரமாக தெரியுது. மக்களோட கஷ்டம் நஷ்டம் எதுவுமே தெரியல. அவங்க பொறுத்த வரைக்கும் அவங்க சூழ்நிலைக்கு மட்டும் தான் பார்க்குறாங்க. அப்போ நாங்களாம் யார்? எங்களை மட்டும் ஏன் அவங்க அப்படி நினைக்கணும்? வாபஸ் பண்ணுற அளவுக்கு ஏன் உங்களுக்கு எதிர்த்து நாங்கள் வரக்கூடாதான்றது தான் அவங்களோட கான்செப்டாக இருக்குது. நாங்கள் வந்தால் அவங்களுக்கு ஆட்சி இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இறங்கிட்டோன்னா கன்ஃபார்மாக மக்கள் பாதி பேத்துக்கு எல்லாத்துக்கும் செய்வாங்க அவங்க. ஆனால் ஏன் வழி கொடுக்க மாட்டாங்க? நல்லவங்களுக்கு யாரும் வழி கொடுக்க மாட்றாங்க.
அவங்ககிட்ட கொள்கை கிடையாதுமா. அவங்க இந்து முஸ்லீம் மூட்டி விட்டு சண்டை போட்டு ஜெயிக்கணுங்கிற ஆசையாக தான் இருக்கிற தவிர அவங்கள்ட்ட கொள்கையோ மக்களுக்கு என்ன செய்யணும் திட்டமோ கிடையாது. அவங்க வந்து மதவாதத்தை உண்டு பண்ணி ஜெயிக்கணுங்கிறவங்கள்ட்ட அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. அவங்க நோக்கம் ஒரு இந்துக்கள் தான் ஆளணும், வேறு இந்துக்களை தவிர மற்ற யாரையும் ஆதரிக்கிறதோ ஆளக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு வந்துட்டாங்க. அடுத்த முறையெல்லாம் வந்தால் இந்தியாங்கிற பேரையே மாத்திராலும் ஆச்சரியப்படுறதுக்கில்ல. அந்த மாதிரி நோக்கத்தில் அவங்க இருக்காங்க. அதை வட மாநில மக்கள் புரிஞ்சு நல்லபடியாக ஓட்டை மாற்றி இந்த போடணும்னு எல்லாரும் விரும்புகிறாங்க. அது மாதிரி நடக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
அதுதாங்க, இதை நம்ம பகிரங்கமாக கண்டிக்கணும். போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொந்தளிக்கணும், ஒரு எலெக்ஷனை வைக்கணும், இவங்க வந்து நடத்தணும். இப்போ வந்து பண்ணிட்டாலும் அந்த பகுதி மக்களுக்கு வந்து அந்த ஓட்டுரிமை நான் பறிக்கப்படுதில்லை. ஆரம்பத்தில் 10 அதாவது கடந்த தேர்தலேருந்து இப்படி தானே நடந்துக்கிட்டு இருக்குது. gujarat தில் ஒரு தொகுதியில் வாபஸே வாங்க வச்சுட்டாங்கல்ல, congress ஓட வேட்பாளர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆமாம் நிராகரிச்சிட்டாங்க. வேட்பாளரை 3 பேர் வந்து வாபஸ் வாங்க வச்சுட்டாங்க. அதோட தொடர்ச்சி தான் இது, வேற என்ன இருக்குது? நம்ம இது ஒன்றும் பெருசாக எதிர்பார்க்க அப்படி தாங்க நடக்கும். மோடி தொகுதியில் வாரணாசியில் கூட பாருங்க, இதான் நடக்கும் கடைசியில். இதோட முன்னோட்டம், அதோட தொடர்ச்சி தான் அங்கே.
பணம், வாய்ப்பு, பதவி, யாருக்கும் அவங்களுக்கு தேவையான முக்கியம் மட்டும் தேவையை மட்டும் தான் பார்க்குறாங்க. எங்கள் தேவையை பார்க்கல. அதுதான் நான் அவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன். அவங்க தேவையை பார்க்கும்போது மேக்ஸிமம் சொல்கிறல, ஆட்டோ ஓட்டுறோம்னா நம்மளுக்கு ஒரு கஷ்டப்படுறோன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கொடுக்குறதுன்னு கஷ்டப்படுறோம். ஒரு நாளைக்கு 1 கோடி எடுக்கிற அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமாக தெரியாது.
நம்ம தூங்குறது ஒன்லி ஒரு ஓட்டோட ஒரு சீட்டு வீடோ தான். அவங்க இருக்கிறது மாளிகை தான், அது ஃபுல்லாக ஏசி தான். அதுக்குள்ள வருமானம் நம்மளால் கட்ட முடியாது. அவங்களால முடியுதுன்னா பதவி மட்டும்தான் காரணம். அந்த பதவியை வச்சுட்டு அவங்க எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல. கரெக்டான முறை பயன்படுத்தினா அந்த தமிழ் மாடு கன்ஃபார்மாக சுத்தமாக இருக்கும். யார் யார் எப்படி இருக்கணும் நம்ம முடிவு எடுத்தோன்னா, நம்ம எவ்வளோ தான் முடிவு எடுத்தாலும் அவங்க மாறுற ஒரு விஷயம், அதுக்குள்ளே போனால் சாக்கடை வாழ்க்கை தான் மாறுறாங்க. அதனால நம்மளுக்கு சரியான முறையை நம்மளால் பயன்படுத்த முடியல போது. ஆனால் அவங்க பண்ண விஷயம் 100க்கு 100 தப்பான விஷயம். யாருக்காக இருந்தாலும் ஒரு உண்மை கொடுத்து ஆகணும். கொடுத்தாதான் அவங்க எப்படி பார்க்குறாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் யாருமே கொடுக்காம வழிமுறை வழிமுறையாக அவங்களே போகணுன்ற ஒரு விஷயம் அது தப்பான விஷயம் தான். ஆட்சியில் இருந்தாலும் அது மாறணும்னு நாங்கள் கண்டிக்கிறோம்.
தேர்தல் ஆணையம் வந்து நம்ம இங்கே 49 சீட்ல இங்கே 39 இதுலேயே பெரிய பிரச்சனை நடக்கும்போது நம்ம வந்து கண்டிக்கிறோம் இல்லை, சரியாக நடக்க மாட்டேங்குது. என்ன சரியான பாதுகாப்பு இல்லை, சரியான ஒரு இது இல்லை. அதாவது 7 கட்ட, அதாவது தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பாரதிய ஜனதா வந்து ஒரு முன்மொழிகிறாங்க ஒரு திட்டத்தை, ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்திடுவான்றான். விளக்கு என்ன சொல்கிறான், நடத்திடுவான்றான். இதுவே 7 கட்டமாக நடத்துகிற, எப்படி ஒரே கட்டமாக நடத்துவான்? மக்கள் என்ன பார்க்குறாங்க, அதுதான் விஷயம். வரக்கூடிய தேர்தல் தான் முடிவு பண்ணணும். அதாவது என்ன கேட்டீங்கன்னா, இப்போ 3 பேர் இருந்தாங்க. 3 பேரில் வந்துக்கிட்டு தேர்தல் கமிஷனரில் வந்துக்கிட்டு பிரதமர், உள்துறை அமைச்சர், நம்ம உச்சநீதிமன்ற நீதிபதி 3 பேர் வச்சுருந்தாங்க. அதை உச்சநீதிமன்ற நீதிபதி தேவையில்லை சொல்லி அமைச்சரவையில் ஒரு ஆள் வச்சுக்கிட்டாங்க. நைட்டோட நைட்டாக இதுக்காக ஒரு ஆர்டினன்ஸே மாற்றிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? புதுசாக ஒருத்தர் வந்து விலகி போயிட்டார், ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறாரு. இன்றைக்கி 2 பேருமே வந்து நியமனம் தான். இப்போ அப்போ 3 என்னாச்சு, 3 மொத்தமே அவங்க ஆளாயிட்டாங்க. நம்ம இந்த நேர்மையை எதிர்பார்க்க முடியாதுங்க. நடக்கிற வரைக்கும் தெரியுமா அவ்வளோதான் சிறப்பு, நடக்காத வரைக்கும் கொந்தளிப்பு, அவ்வளோதான்.
கேள்வி கேட்க ஆள் இல்லைங்க. எதிர்ப்பு, அதாவது எதிராளி இல்லாத வரைக்கும் அன்னபோசி தலைவர் மாதிரி அவருக்கு டப்பா. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் ரஜினிக்கு நிகர் கமல்ன்றோம், விஜய்க்கு நிகர் அஜித்ன்றோம். அது மாதிரி வர மாதிரி மோடிக்கு ஏற்ற ஆள் இன்னும் வரல. அதுக்கு ஏற்ற தலைவர் வந்தாங்கன்னா, இப்போ மோடி இருக்காருன்னா மோடியோட தாத்தாவோட தாத்தா ஒரு ஆள் இறங்குனாருன்னா இவர் அட்ரஸ் இல்லாமல் போயிடுவார். அந்த தலைவர் தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த தலைவர் யாருன்னு தெரியல.